பாலமேடு JALLIKATTU தேவேந்திரகுல வேளாளர் பாரம்பரிய வரலாறும் வாழ்வியலும். JALLIKATTU ஏதோ இன்று நேற்று உருவான விளையாட்டு அல்ல. மருத நிலத்தில் மஞ்சு விரட்டாக ஏறு தழுவுதலாக நடைபெற்றது. தோற்றுவித்தவர்கள் மருத நிலவேந்தர்கள். உலக நாகரீகத்தை உருவாக்கிய குடும்பர்களின் வீர விளையாட்டு. நாடு நகரம் ஆட்சி அதிகாரம் என்று செல்வ செழிப்பாக வாழ்ந்த பாண்டியர்களின் ஆட்சி வீழ்ச்சிக்கு பிறகு இன்றைய சூழலில் எஸ்சி பட்டியலில் இருக்க வேண்டிய அவல நிலை. நில உடைமை சமூகமான பள்ளர்கள் நிலங்களை இழந்து ஆட்சியை இழந்தாலும் அந்த மரபு ரீதியான உரிமை என்பதுதான் இன்றளவும் பாலமேடு ஜல்லிக்கட்டில் முதல் காளை என்பது கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டது என்று சொல்லி முதல் காளையாக பாண்டியர்களின் காளை அவிழ்க்கப்படும் நிகழ்வு. ஆனால் இதை பொறுத்து கொள்ள முடியாத நம்முடைய அன்பான பாசத்திற்குரிய நலம் விரும்பிகள் தேவேந்திரகுல வேளாளருக்கு பாத்தியப்பட்ட காளை என்று சொல்ல முடியாதபடி செய்திருக்கிறார்கள் கடந்த 2 வருடங்களாக என்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயம். ஆனால் நம் சமூக இளைஞர்களோ கடந்த ஆண்டுகளில் நடைபெற்ற வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பரப்புகிறார்கள். தவறில்லை. முக்கியமான விஷயத்தை மறந்துவிட்டு நம்முடைய பெயர் சொல்வதை உப்பு சப்பு இல்லாத காரணத்தை சொல்லி தடுத்த சதிகார நலம் விரும்பிகள் இதற்கு பின்னால் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பது பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தாமல் இழந்த உரிமையை மீட்டெடுப்பதற்கு எந்தவிதமான வேலையுமே செய்யாமல் 2 வருடங்கள் கடந்துவிட்டது. நம் சமூக வழக்கறிஞர்கள் கூட யாருமே முன்வரவில்லை என்பது வேதனையின் உச்சம். எந்த சமூகத்திற்கும் இப்பேற்பட்ட பாரம்பரிய வரலாறோ பல வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களில் முதல் மரியாதையோ பரிவட்டமோ கிடையாது. உண்மை நிலை இவ்வாறு இருக்க நம்முடைய வாழ்வியலுக்கு சம்பந்தமே இல்லாத எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேறினால் மட்டுமே நமக்கு உண்மையான விடுதலை. பாண்டியர்களுக்கு கைவிலங்கு போட்டு எஸ்சி என்ற கூண்டுக்குள் அடைத்து வைத்துள்ளார்கள் நம்முடைய அன்பான நலம் விரும்பிகள். இப்படி சதி செய்து கூண்டிற்குள் அடைத்து வைத்துவிட்டு யார் கூண்டிற்குள் அடைத்தார்களோ அவர்களே நம் மீது கரிசனம் காட்டுவதெல்லாம் நடிப்பின் உச்சம். நம் பேரை சொல்லாமல் இருப்பதற்கு காரணம் அழகாக சொல்கிறார்கள். ஜாதி பிரச்சனை வருமாம். அப்ப ஜாதி அடையாளங்களோடு இருக்கக்கூடிய தெருக்கள், கல்வி நிறுவனங்கள், மேலும் எங்கெல்லாம் ஜாதி அடையாளங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் நீக்க வேண்டியதுதானே. அது எப்படி பாண்டியர்களின் அடையாளங்களை அழிப்பதில் மட்டும் அவ்வளவு அக்கறை? ஜாதி ஒழிப்பு என்று சொல்லி தங்கள் சாதிகளை ஒழித்து வைத்துக் கொள்வதெல்லாம் வினோதமான புரட்சிதான். JALLIKATTU பல்வேறு சர்வதேச அரசியல் சதிகளை மீறி தடைகளை தகர்த்து எறிந்துவிட்டு தான் இன்றைக்கும் நடைபெறுகிறது. நாட்டு மாடுகள் வீரியமாக இருக்க வேண்டும் என்ற முக்கிய நோக்கம் JALLIKATTU விளையாட்டில் உண்டு. ஆனால் இன்றைக்கும் பசு மாட்டிற்கு ஊசி போட்டு சினை பிடிக்க வைப்பதெல்லாம் மாபெரும் சதி அரசியலே. தமிழர்களின் பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் பள்ளர்கள் தாங்கள் யார், தங்களின் பலம் என்ன என்பதை முழுமையாக உணர்ந்து மீண்டெழ வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். பல்வேறு அரசியல் சதிகள், சூழ்ச்சிகளிலிருந்து முழுக்க முழுக்க நம்மை சுற்றிதான் அரசியலே நடக்கிறது என்பது கூட அறியாமல் இருளில் கிடக்கிறது நமது சமூகம். ஆண்ட பரம்பரை என்பதெல்லாம் பள்ளர்களின் இரத்தத்தில் ஊறிய விஷயம். அது சுட்டு போட்டாலும் எவருக்கும் வராது என்பதுதான் வரலாற்று உண்மை. ஆனால் வெற்று ஆண்ட பரம்பரை அரசியல் பேசுவதால் 10 பைசாவுக்கு நமக்கு பிரயோஜனம் இல்லை. நாம் ஆளக்கூடிய இடத்தை நோக்கி நகர வேண்டும். கல்வி, அரசியல், பொருளாதாரத்தில் வளர வேண்டும். மது, கஞ்சா போன்ற போதை பழக்கங்களில் ஈடுபடக்கூடாது. பாண்டியர்களின் வாரிசுகள் என்ற தன்மையில் இருக்க வேண்டும். பொதுவாக ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பல்வேறு குளறுபடிகள் நடப்பதாக குற்றச்சாட்டுகள் வந்தவாறு உள்ளது. நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அதையெல்லாம் மீறி தற்போது நடந்த போட்டிகளில் முதல் மற்றும் இரண்டாம் பரிசை வென்றவர்கள் பாண்டியர்கள் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். அவ்வளவு வீரியமான பாண்டியர்களின் வாரிசுகளை எஸ்சி என்று சொல்லி உளவியல் யுத்தம் நம் மீது தொடர்ச்சியாக நடத்துகிறார்கள் நம் பாசத்திற்குரிய நலம் விரும்பிகள். கூடிய விரைவில் பட்டியல் கூண்டு தகர்க்கப்படும். பாண்டியர்களின் கை விலங்கு உடைக்கப்படும். ஜல்லிக்கட்டில் சாதி அடக்குமுறை சிக்கல் இருக்கிறது என்று நம்ம பாசத்திற்குரிய தலித்திய கும்பல் வழக்கம் போல் கட்டமைக்க முயல்கிறது. ஒவ்வொரு முறையும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் முதல் காளையை விட்டு போட்டியை தொடங்கி வைப்பதும் நாங்கதான். அதிக காளைகளை அடக்கி பரிசுகளை வாங்குவதும் நாங்கதான் என்பது வெறும் சினிமா வீரவசனம் அல்ல. பாண்டியர்களின் மரபு ரீதியான வாழ்வியல் தொடர்ந்து வெற்றி வாகை சூடும் பாண்டியர் சமூகத்தைச் சேர்ந்த வீரர்களுக்கும் இந்த முறையும் வழக்கம் போல முதல் மற்றும் இரண்டாம் பரிசுகளை வென்ற பாண்டியர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். நன்றி, வணக்கம். என் தொப்புள் கொடி தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களே.